நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திற்கான கிரக அடைவுகள் பார்ப்போம். தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் புதன், மூன்றாம் இடத்தில் சனி பகவான், நாலாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, ஆறாம் இடத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார், ஏழாம் இடத்தில் செவ்வாய், பத்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்க போறார். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்க போகுது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கார், புத பகவான் இருக்கார். இது ஒரு பெரிய விசேஷமான யோக பலனை இந்த தனுசு ராசி என்பவர்கள் கொடுக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசிக்கு பாக்யாதிபதி சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் உள்ளார். அப்ப நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. இந்த பிப்ரவரி மாதத்துல இரண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால ஒரு ரெகுலர் இன்கம் வருவதற்கான ஒரு முயற்சிகளை செய்யக்கூடிய முக்கியமான மாதமா இருக்கும். ஒரு பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு வேலையில ரொம்ப நாளாக கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரப்போகுது. நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு அரசு வேலை சார்ந்த விஷயங்கள்ல, பேங்க் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலமான அனுகூலமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலைக்கான வாய்ப்பு வரலாம், பேங்க் எக்ஸாம் எழுதுறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வரலாம். அதில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. அதே போல இந்த மாதத்துல உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஏழில் உள்ளார். அப்ப இந்த மாதம் நிறைய பேர் காதல் திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள மாதமா இருக்க போகுது. யாரெல்லாம் தனுசு ராசியில இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களை காதலை குடும்பத்தில் வெளிப்படுத்தி அதன் மூலமாக திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு அனுகூலமான மாதமா இருக்கு. நிறைய பேர் எப்போ சொல்லலாம், சொல்லாமா வேணாமா, சொன்னா ஒத்துப்பாங்களா, சொன்னா ஒத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து அப்பா ஒத்துக்க மாட்டாரு, அம்மா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நிலை இருக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதம் உங்களை காதலை வீட்டில் வெளிப்படுத்தி அதை திருமணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. நிறைய பேருக்கு காதலில் வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. அதற்கான முயற்சிகளை இந்த தனுசு ராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த மாதத்தில் தம்பதியினருடன் வெளியூர், வெளிநாடு, இல்லை ஒரு அடுத்த மாநிலம், இல்லை தமிழ்நாடுக்குள்ளே வேற ஏதாவது சுற்றுலா பயணம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணலாம். ஃபேமிலியில் ஜாலி டூர், குடும்பத்தோட சந்தோஷமாக வெளியூர் போய் ஒரு சுற்றுலா செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. நீண்ட காலத்துக்கு பிறகு நிறைய பிரச்சனை, நிறைய மனசில் கஷ்டம், வாழ்க்கையில் ஏண்டா வாழ்கிறோம் அப்படின்ற நிலை அதெல்லாம் மாறி சும்மா சும்மா நம்ம செலவு தான் பண்ணிட்டு இருக்கோம், சும்மா கடன் தான் கட்டிகிட்டு இருக்கோம், பரவாயில்ல நம்ம எங்கேயா வெளியூர் போயிட்டு வரோம், ஒரு நாள் ஊட்டி போயிட்டு வரலாம், ஒரு நாள் கொடைக்கானல் போயிட்டு வரலாம், ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பக்கத்தில் ஏதாவது ஒரு இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இருக்க போகுது. உங்களுடைய கடன் பிரச்சனைகளில் நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. ஏதோ ஒரு வகையில் உங்கள் பணம் வந்து அந்த கடனை செலுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். நிறைய பேர் கடனை செலுத்திட்டா போதும் சார், என் கடன் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பண வரவுகள் வரப்போகுது. அது முக்கியமாக எதுலேருந்து வரும்னா, ஒரு இடம் விற்று காசு வருது, வீடு விற்று காசு வருது, நீண்ட நாளாக வரவே வராதுன்னு நினச்ச பணம் வந்து அதன் மூலமாக கடன் கட்டுறது, இல்லை வேற ஏதாவது ஒரு வகையில் ஒரு பேங்க் லோனோ வேற ஏதாவது ஒரு வகையில் லோனே வாங்கி அதிக வட்டிக்கு வாங்கின இடத்துல கட்டுறது, இல்லை அந்த லோனை க்ளோஸ் பண்ணால் நல்லது அப்படின்னு நினச்சி கட்டக்கூடிய விஷயங்கள் செய்யுது, இல்லை ஒரு ஹவுசிங் லோனை க்ளோஸ் பண்ணுறது, இதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அம்மாவுக்கு உடல் தொந்தரவு வரும், அதனால் ஒரு மருத்துவ செலவு, அதனால் ஒரு ஒரு மனசு கஷ்டம். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே அம்மா மேலே ரொம்ப அன்பாக இருப்பீங்க. அந்த அன்புக்கு பேர் போன அம்மாவுக்கு ஏதாவது ஒன்றுன்னா தாங்க மாட்டீங்க. அதனால் சில பிரச்சனைலாம் வரும். அவங்களுக்கு ரெகுலரான செய்ய வேண்டிய மெடிக்கேஷன், ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதெல்லாம் செய்யறது சிறப்பு. அதே போல் இந்த மாதத்தில் நிறைய பேருக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய மாதம், தொழில் மூலமாக வருமானம் ஏற்படக்கூடிய மாதம். ஏன்னா அவங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி புத பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ தொழில் மூலமாக வருமானம் உண்டு. அதே போல கணவனுக்கு வேலை கிடைப்பது, மனைவிக்கு வேலை கிடைப்பது, உங்களுடைய கலத்தரத்திற்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் என்ன யோசிச்சிட்டிங்கன்னா, மனைவி வேலைக்கு போனாங்கன்னா சிறப்பாக இருக்கும், அவங்க வேலை தேடிட்டு இருக்காங்க கிடைக்கல சார்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் மனைவிக்கு வேலை கிடைக்கும். இல்லை உங்கள் கணவருக்கு வேலை சரியில்லை, வேலை போகிற மாதிரி இருக்குது, வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவர் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணார் அப்படின்னா உங்கள் கணவர் மூலயமா ஒரு வேலை வாய்ப்பு, இல்லை கணவருக்கு வேறு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது.
அதே போல் இந்த மாதத்தில் கொஞ்சம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் நீங்களாக போய் ஏதாவது சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைக்கு போகாதீங்க, தேவையில்லாத சண்டை போடாதீங்க. ஒரு சின்ன ரோட்டில் ஒரு யாராவது இடிச்சிட்டிங்கன்னா கூட சாரி கேட்டு போயிடுங்க. தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணிங்கன்னா அது ஒரு பெரிய சண்டையாக அடிதடியாகி கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல் சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.